அம்மா இவன் டெய்லி இப்படி தான் பண்ணிட்டு இருக்கானா ஆமா அவன் அம்மாவ தான் எழுப்புவான் இப்ப அம்மா இல்ல இல்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்கல்ல அதனால தான் உங்களை எழுப்புறான் பாவம் உங்க அம்மா எத்தனை வாட்டி எஞ்சிக்கிறது அப்பா பாத்ரூம் வருது பா பாத்ரூமா ஒரு நிமிஷம் இந்தா இத புடி இதையும் புடி அவனை ஒண்ணுக்கு வந்ததுன்னா அங்கேயே பேஞ்சுக்கோ அங்கேயே படுத்துக்கோ போ கருப்பு அப்பா பசிக்குதுப்பா பசிக்குதா என்னடா ஒண்ணு ஒண்ணுக்கு போற இல்ல பசிக்குதுங்கிற அதெல்லாம் காலில் பாத்துக்கலாம் படுங்க இதே அம்மாவா இருந்தா பசி வயர்ல படுக்க விட்டுருப்பாங்களா என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான் சரி ஆ உன்ன அம்மா புறம் நான் பாடாதீங்க சாப்பிடாதீங்க வேணும் அவ்வளவுதானே வாங்க செஞ்சு தரேன் அப்பா எழுந்துருங்கப்பா அப்பா எழுந்துருங்கப்பா அப்பா எழுந்துருங்க டைம் ஆகுது ஏய் என்னடா நீங்க ஓ என்னம்மா டைம் ஏழாச்சு ஏழாச்சா ஐயோ 7:45 க்கு ஸ்கூல் பஸ் அதுக்குள்ள ரெடி అవணும் 7:45-ஆ இன்னும் 45 minutes தான் இருக்கு இல்ல 44 minutes தான் இருக்கு 1 minute over சரி அப்பாக்கு இந்த வேலை புதுசு இல்லையா நீங்க ஸ்கூலுக்கு ரெடி வரதுக்கு என்னெல்லாம் வேணும் டக் டக்னு சொல்வீங்களா அப்பா டக் டக் பண்ணிரவேனா ஓகே காலையில எழுந்து பிரஷ் பண்ணி விட்டு பால் தண்ணனும் ஸ்கூல் யூனிஃபார்ம் மைண்ட் பண்ணி வைக்கணும் எனக்கு குளிப்பாட்டி யூனிஃபார்ம் போட்டு வரணும் எனக்கு ஜடை போட்டு விட்டு ஷூ போட்டு விடணும் இதுக்கு நடுல பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விடணும் லஞ்ச் கட்டி ஸ்நாக்ஸ் பேக் பண்ணணும் வேன் வர்க்கு வந்து டாடா சொல்லணும் சடனா நான் லஞ்ச் பேக் வீட்டிலே வச்சு வந்துறேன் சொல்லிருவேன் டிரைவர் கிட்ட ஒரு நிமிஷம் இருங்கன்னு கெஞ்சி ஓடி போய் லஞ்ச் பேக் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும் அம்மா என்னப்பா அம்மா கிட்ட பெட் கட்டாமலே இருந்தirla நினைக்கிறீங்களா இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்றது நான் அதுக்கு ஃபீல் பண்ணலமா இவ்ளோத்தையும் பண்ணிட்டு என்னையும் வேலைக்கு அனுப்ப ஒரு ரோபோவால கூட முடியாது இவ்ளோத்தையும் அம்மா பண்ற பாறேன் அம்மாவுக்கு அப்பா பண்ணுங்க பண்ணுங்க என்னப்பா அம்மா கோவத்துல ஃபோன் எடுக்கலையா ரீசார்ஜ் பண்ணலன்னு வருதுமா

நீங்கள்லாம் கிரேட்லேயே கிரேட் தெரியுமா சாரி நான் அப்படி தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சு சரி சரி எப்பயா புரிஞ்சதே நான் இனிமே கோச் அம்மா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் போங்க போங்க ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க அக்கா ஸ்டார்டிங்ல நான் உங்க சொன்னேன்ல சந்தோஷமா வேறதா வெறுப்பா இருக்கும் சண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போனாதான் சந்தோஷம் என்னன்னு தெரியும் அதுதான் இப்போ எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டோம்ல இப்ப பாடுவோமா La la la, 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 la.